எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
முக்கனியின் ஒன்றான மாம்பழத்திற்கு பெயர் போனதும் மினி சென்னை என்றழைக்கப்படும் சேலம் மாம்பழம் எப்படி பெயர் போனதோ அப்படி அந்த மாவட்டத்தில் உள்ள எடப்பாடியின் சொந்தம் ஜாமக்கோள்களுக்கு பெயர் போன ஜாமக்கோள் வித்தகர் உயர்திரு ஸ்ரீதர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Rajanilai TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எத்தனையோ அதிசயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க உலகத்துல, வந்து எத்தனையோ அதிசயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனையோ அதிசயம் அப்படிங்கிற போது உலகளவுல பார்க்கிற போது கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நம்ம உள்ளூர்லயே அதிசயங்கள், ஏகப்பட்ட அதிசயங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விதியை மாற்றக்கூடிய விஷயம், விதியை சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிற அடிப்படையில ஜோதிடத்துல ஏகப்பட்ட ஜோதிடம், ஏறக்குறைய 54 வகையான ஜோதிட முறைகள் நாம் பார்த்திருக்கோம். கற்குறி ஜோதிடத்துல இருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து ஒரு இப்ப நம்மிடையே வந்திருக்கிற ஐயாவுக்கு வணக்கம், ஸ்ரீதர் ஐயாவுக்கு வணக்கம். அதாவது ஜோதிடம் அப்படிங்கிற அடிப்படையில வந்து எதை வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறத விட வந்து இந்த பிரசன்னம் பார்க்கும் முறையில வந்து எனக்கு குருநாதரா இருந்தவர் வந்து ஜோதிடர்கள் வைத்தியநாதன் தான் வந்து திருச்சியில் இருந்தாரு. ஏறக்குறைய 1990 அந்த அதுக்கு முன்னாள் காலகட்டத்துல நம்ம அவர்கிட்ட படிச்சிருக்கோம். அந்த இந்த ஜோதிடத்துல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கிரகங்களுடைய ஒரு 8 கிரகங்களை மட்டும்தான் அவங்களும் ஒரு ஃபார்மட் உண்டு. இந்த ஜாமக்கோளுக்குன்னு சொல்லி ஒரு முறை உண்டு. கதிர்சை, பொன்மால், புகர், மந்தன், மதிப்பாம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு முறையை பண்ணி ஒரு அற்புதமான ஒரு பிரசன்ன முறை. இது எதை வேணாலும் கண்டுல கவிப்புங்கிற விஷயத்தை வந்து சொல்லக்கூடிய முறை, அற்புதமான ஒரு ஜோதிட முறை. இப்ப ஜோதிடத்தில் கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள், திருட்டு போனது, காணாம போனது, இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வந்து ஒரு அரை செகண்ட் ஒரு செகண்ட் கணக்கு. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் நாங்க வந்து மேனுவலா தான் கணக்கு போடணும். இப்ப எல்லாமே மொபைல்ல எல்லாம் கணக்கு போட்டு வந்து விடுகிறது. முதல்ல எல்லாம் நாங்க படிக்கும்போது உட்காரணும், கணக்கு போட்டு உதயத்தெல்லாம் கொண்டு போட்டுச்சு கண்டுபிடிச்சாலும் எல்லாம் நிறைய வேலை உண்டு. இப்ப சுலபமான முறையில ஜோதிடம் வந்துடுது. ஆனா அதுல வந்து சிறப்பு பெற்று வித்தகராக விளங்கக்கூடிய நமது ஸ்ரீதர் ஐயா அவரை வந்து rajanilai TV சார்பில் வந்து இந்த ஜாமக்கோளின் அற்புதங்கள், ரகசியங்கள், சிறப்புகளை பத்தி உலகோர் எல்லாம் உங்களுடைய அற்புதமான தகவலுக்காக பதிவுக்காக காத்திருக்கிறார்கள். அழகாக பதிவு செய்யுங்கள் ஐயா.
நன்றிங்க ஐயா.
இறைவனுடைய ஆசையாலும் மருதமலை குருஜி ஐயாவின் ஆசையோடும் இன்று அடியனுடைய ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒரு முழு விவரங்களை எளிமையா புரியிற அளவுக்கு நம்ம பார்ப்போம் சார். ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறது எந்த வகை பிரசன்னம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம கிராம பகுதியில சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இறைவனுடைய திருவடியை வணங்கு, வயதில் மூத்தவர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அன்றாடம் நம்ம வீட்டில் எந்திரிச்சதும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெரியவர்களை வணங்கிட்டு உங்களுடைய விஷயத்தை செய்யுங்க அப்படிங்கிறத எளிமையா நம்ம வீட்டில் முன்னோர்கள் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல அதை மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு பெரியவர்கள் இல்லை, அதை கேட்டு நடக்கிறதுக்கான பிள்ளைகளும் இல்லை. அதுதான் இன்னைக்கு நம்ம சில வகையில தோத்து போறோம்.
நிஜமான உண்மையாதான்.
இதுல இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறது என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, காலபுருஷத்துடைய தத்துவத்தின் 12ஆம் வீடு பெருமாளுடைய கால் பாதம் இருக்கிற இடம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியா சொல்லக்கூடிய விஷயம். இந்த ஜாம கிரகங்கள் அத்தனையுமே எந்நேரமும் பெருமாள் திருவடியிலிருந்து தன் பயணத்தை தொடங்கணும் என்கிறதுனால மீனத்தில் இருந்துதான் தன் பயணத்தை தொடங்குவார்கள். அப்ப அவ்வளவு பெரிய விஷயம் இந்த பிரசனத்திற்கு உண்டு. இறைவனுடைய திருவடியில் ஆசீர்வாதம் வாங்கி ஒவ்வொரு நாளும் நம்ம நேரத்தை தொடங்குகிறது அப்படிங்கிறது இதோடைய முதன்மையான சிறப்பு. அப்ப இறைவனுடைய கருணை இருக்கிறதுனால இந்த பிரசன்னத்துடைய பதில்கள் அப்படிங்கிறது துல்லியப்பட்டு போயிரும். அப்படி இந்த பிரசன்னத்தை எப்படி சார் வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல மொத்தத்துல 12 பாவகங்களை நம்ம ஜோதிடத்துல சொல்றோம். ஆனா இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அது 8 பாவகங்கள் ஆக்கிடுறாங்க. நாம இங்க நவகிரகங்கள் அப்படிங்கறத 9 கொடுக்கிறோம். அந்த நவகிரகங்கள்ல ராகு கேதையும் ஒன்றாக்கி பாம்பு அப்படிங்கிறத கொடுத்துட்டு 8 வீடுகள் ஆக்கிறோம். அப்ப 8 வீடுகள் 8 கிரகங்கள். அப்ப இங்க இது ஆகும் ஆகாதுங்கிற பேசுறதுக்கே வழியே கிடையாது. இது அப்படின்னா இது அப்படிங்கிறத ஏத்துக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு வரணும் சார். அப்பதான் இந்த பிரசன்னத்தை நம்ம கையாள முடியும். அதிகப்படியான துல்லியங்களை கொடுக்கக்கூடிய வகையில் பிரசன்னங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கு. இதற்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நிலையா என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க சரம் சிர உபயம் அப்படிங்கிறது நம்ம ஜோதிடத்துல பயன்படுத்திட்டு இருக்கிறோம். சரம் அப்படிங்கிறது மெதுவாங்கிறது, சிரம் அப்படிங்கிறது அது ஒரு உபயம் அப்படிங்கிறோம். அப்ப இந்த சிரம் அப்படிங்கிறது நிதானமா பொறுமையா போறதுனால சிர ராசிகள்ல கிரகமே நிக்காது. அப்ப வேகமான பயணம், இன்றைய காலகட்டத்துல இருக்கிற வேகத்திற்கு உண்டான ஒரு துல்லியம் அப்படிங்கிறது ஜாமக்கோள்ல வந்துடும். 8 வீடுகள் 8 கிரகங்கள். அப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இயற்கை பாவிகள் மட்டுமே நேர் எதிர்த்தாப்புல இருப்பாங்க. அப்ப பார்வையை எடுத்து சுபபலன்களை சொல்ல முடியாது. இங்க நெத்தியடி பதில் ஒன்னே மட்டும்தான் சொல்ல முடியும். இது தவறுனா தவறு, சரின்னா சரி அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமா சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கு. இது அடுத்த நிலையில என்ன பண்றாங்க, பலனை துல்லியப்படுத்துறதுக்கு 1.5 மணி நேரம் அப்படிங்கிற ஒரு ஜாம நேரம் அப்படிங்கிறது கொண்டாடுறாங்க. சார், இந்த 1.5 மணி நேரம் அப்படிங்கிறது என்ன சார் உங்களுக்கு சொல்ல வரீங்க அப்படின்னு? 1.5 மணி நேரம் தான் ஒரு முகூர்த்தம். 1.5 மணி நேரம் என்பது ஒரு லக்னம் 2 மணி நேரம் எடுத்துக்குவோம். அதுல சந்தி விழுவாத சுத்தமான நேரம் அப்படிங்கிறது இந்த 1.5 மணி நேரம். அப்ப அந்த 1.5 மணி நேரம் அப்படிங்கிற ஜாமத்தை இங்க ஒவ்வொரு நாளும் 1.5 1.5 மணி நேரமாக ஜாமத்தை பிரிக்கிறாங்க. காலை 6 to 7:30 அப்படிங்கிறது எப்பொழுதுமே மீனத்தில் அந்த ஜாமம் தொடங்கும். அடுத்தது 7 to 8:30 அப்படிங்கிறது கும்பத்தில் தொடங்கும், மகரத்தில் தொடங்கும். அடுத்தது 9 மணி வரை தனுசில் தொடங்கும். அப்படி ஜாம நேரங்களை பின்னோக்கி வரும். எந்நேரமும் யார் நாளுடைய அதிபதியோ காலை முதல் ஜாமம் அந்த ஜாம நேரம் மீனத்திலிருந்தே தொடங்கும். அடுத்தது இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் மூன்றாவது ஜாம வேலையில வரான்னு வச்சுக்கோங்க. ஜாம நாள்ல ஜாமத்தின் நாளுடைய அதிபதி யாரோ அவரிலிருந்தே நமக்கு தொடங்கும். இப்போ உதாரணத்துக்கு இன்றைய நாள் சனிக்கிழமை, இந்த நிமிடம் ஒருத்தர் நம்மளை பார்க்க வராங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதோடைய ஜாமம் அப்படிங்கிறது நீங்க என்ன ஜாமமா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து 1 மணி அப்படிங்கிற நிலைப்பாட்டுல வருது. அப்ப இந்த 1 மணி அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன ஜாமத்துல வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 4வது 5வது ஜாமத்துல வரும். அப்ப 5வது ஜாமம்னா இந்த ஜாம நேரத்தில் தான் சனி பகவான் தன் பயணத்தை தொடங்குவார். அப்ப 1.5 மணி நேரத்துல முழு வீடுகளையும் சுத்தி வந்துரும். அதுவே ஜாம நேரத்தோடைய மகிமை. அடுத்தது நம்ம இதுல உதயம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். நம்ம ஜாதகத்துல 2 மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு உதயம், அதாவது ஒரு லக்னம் எடுக்கிறோம். இங்க 1 மணி நேரத்தில் ஒரு உதயம் ஆயிருது. அப்ப அங்க 4 நிமிடத்திற்கு ஒரு ராசியில் இருக்கிற ஒரு நட்சத்திரத்தை கடக்கிறாருன்னா இங்க 2 நிமிடத்தில் கடந்துருவார். அப்ப இந்த ஆருடம் அப்படிங்கிறது அதீத வலிமை. ஆருடத்தை வைத்து ஒரு மனிதனுடைய அத்தனை விஷயங்களையும் கூடாத விஷயங்களையும் சொல்லக்கூடிய முடியும். நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் எந்த ஆருட வேலையில் வருகிறாரோ ஆருடாதிபதி நின்றத்துடன் தொடர்புள்ள கேள்விகளையே கேட்டு வருவார்கள். ஆருடம் அதீத வலிமை. ஒரு விஷயம் நடக்கும் நடக்காது என்பது உதயாதிபதியோடு ஆருடாதிபதியே நமக்கு எளிமையா காட்டிருவாரு. அப்ப உதயாதிபதி தன்மை என்பது வந்த வாடிக்கையாளர், அதாவது வந்த கர்த்தா அனுபவிக்கக்கூடிய அளவில் சுப நிகழ்வுகளை எடுக்கொண்ட நபராக இருப்பார் காரணம்னு உதயம் சொல்லும். அதை செயலை தாங்கக்கூடிய அளவில் வலுவில் இருக்கிறாரா அப்படிங்கிறது ஆருடம் சொல்லும். அப்போ உதயத்துடைய பங்கு அப்படிங்கிறது வந்த நபருடைய தன்மையும் அது எவ்வளவு காலத்தில் நடக்கும் என்பது ஆருடம் சொல்லும். சார் இதெல்லாம் ரைட், இதுல நடக்கும் நடக்காது, இது செய்ய முடியும் முடியாதுன்னு சொல்லக்கூடியவர் ஜாமக்கோளின் கதாநாயகர். இவரை தொடாதல் ஒரு பிரசனத்திற்கு பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறது கவிப்பு. கவிப்பு என்பது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சேதாரம், விரயம், அவருடைய சிக்கல்களை சொல்லக்கூடிய விஷயம். அப்ப ஒரு கர்த்தா கேட்டு வந்த கேள்விக்குண்டான பாவகம் கவிக்கப்பட்டாலோ உதயம் கவிக்கப்பட்டாலோ அங்கு அந்த கேள்வியே பொய்த்து போயிரும், தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறத நம்ம எளிமையா பார்த்தவுடன் சொல்லிடலாம் சார். சரி, அப்ப கவிப்பை வைத்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன். சரி சார், இந்த பிரசன்னம் எது எதற்கெல்லாம் பார்க்கணும், என்னென்னத்துக்காக இந்த பிரசன்னத்தை பார்க்கலாம், பிரசன்னம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் சார். பிரசன்னம் அப்படிங்கிறது பிரசவத்தினுடைய உண்டான மகிமை சார். எப்ப ஒரு குழந்தைக்கு வலி எடுக்குதோ அப்பதான் பிரசவம் ஆகும். வலி எடுக்காத போது பிரசவம் ஆகாது. அப்ப 9 மாதங்கள் பொதுவாக இருந்தாலோ அதோடைய கால நேரம் வலி அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் போதுதான் பிரசவம் ஆகுது. அதே போலதான் சார் பிரசன்னம். உங்க தேவை எப்ப உதயம் ஆகுதோ அப்ப பிரசன்னம் வந்துடும் சார். அப்ப பிரசன்னம் அப்படின்னா பிரசவத்திற்கு சமமானது. ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பதில் வந்துடும். ஒரு பிரச்சனை தொடங்கினால்தான் அதற்கு பதில் வரும். அப்ப ஒரு இடத்தை தொடங்கும் பொழுது பதில் கிடைத்திருங்கிறது தான் இந்த பிரசன்னத்தோட இன்னொரு மகிமை. அப்ப இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது எந்தெந்த வகைக்கெல்லாம் பார்க்கலாம்? இந்த பிரசன்னம் நமக்கு எல்லா வகையிலையும் பார்க்கலாம் சார். ஒரு மனிதருக்கு ஜாதகமே இல்லை அப்படிங்கிறவர் ஒரு பிரசன்னத்தை எடுத்து வச்சுக்கிட்டாருன்னா அந்த ஒரு வருடத்துக்கான பலன்களை அவருக்கு எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பப்ப அந்த ஒரு பிரசன்னத்தை வைத்தே அவரு பலன் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது ஒரு நிலை. சரி சார், எனக்கு ஜாதகம் இருக்கு சார், நான் பிரசன்னத்தை பார்க்கலாமா, எனக்கு தேவைப்படுமானா? அற்புதமா தேவைப்படும். உங்களுக்கு எந்தெந்த வகைக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம எளிமையா பயன்படுத்த முடியும். இப்ப ஒரு பொருளை காணும், நான் பண்ணக்கூடிய செயல் கரெக்டான செயலா, நான் பண்ணக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து பண்ணலாமா வேண்டாமா, என்னுடைய பயணம் எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும், நான் பயணம் செய்யக்கூடிய நபரை சந்திக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம எளிமையா சொல்ல முடியும் சார். பிரசன்னம் அப்படிங்கிறது ஜாதகத்திற்கு மீறிய விஷயங்களை கோச்சார துணை கொண்டு நாம சொல்லக்கூடிய பலன் தான் சார் இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது. ஸோ இந்த 14ஆம் தேதி எனக்கு ஒரு அழைப்பு, காலையில 7 மணிக்கு அழைப்பு வந்தது சார். அப்பாவை நேற்றுல இருந்து காணோம் அப்படின்னாங்க. சார் இது ரொம்ப கிரிட்டிக்கலா தெரியுது. அந்த வந்த கர்த்தா கிட்ட நாம சில விஷயங்களை மறைச்சி தான் சொன்னோம். அதுல சிக்கல் அதிகமா தெரிஞ்சது. நாம என்ன சொல்லிட்டோம், சார் உடனடியா நீங்க ஒரு மருத்துவமனையில போய் பாருங்க, அவர் மருத்துவமனையில இருக்காரு அப்படின்னும். அவரு இறந்த நிலையில மருத்துவமனையில பார்த்தாங்க. ஸோ அப்ப நம்ம ஜோதிடராகி நாம எதை சொல்லணுங்கிறத முடிவு பண்ணணும். அப்ப என்ன சொல்லிடணும், அவங்கள பதட்டப்படுத்தக்கூடாது. ஐயா அவங்க இருக்காங்க, மருத்துவமனையில இருக்காங்க, மருத்துவமனையில போய் பாருங்க அப்படின்னும். அவரு அவங்க வீட்டுல இருந்து 17 கிலோமீட்டருக்குள்ள ஒரு மருத்துவமனையில அவரை பார்த்திருக்காங்க. அவர் இறந்த நிலையில கொண்டு வந்து மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. ரோட்ல அடிபட்டு கடந்தவரை கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த அளவிற்கு எளிமையான வகையில பிரசனங்களை சொல்ல முடியும். இதே நேரத்துல நம்ம ஜாதகத்தை தூக்கி போட்டோம்னா இதை கண்டுபிடிக்கிறது கடினம் சார். ஆனா அந்த இடத்துல பிரசன்னம் அப்படிங்கிறது எளிமையா நமக்கு வழிகாட்டும். அப்ப இதுல வேறு விஷயங்கள் இருக்கா சார்? இருக்கு. இதுல பிள்ளைகளுடைய மதிப்பெண்கள், நம்ம எழுதக்கூடிய தேர்வு, நம் பண்ணக்கூடிய பயணம் எத்தனை மணிக்கு தொடங்கும், எத்தனை மணிக்கு முடியும், எந்தெந்த வகையில நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பிரசன்ன ரீதியா பயன்படுத்த முடியும். இதுல கதிர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த கதிர்களை பயன்படுத்தி நம்ம ஒரு வண்டி வாகனத்தை சர்வீஸ் கொடுறோம், அது எந்த விலைக்கு சர்வீஸ் போகும், இல்ல நம்ம இப்போ ஒரு வீடை இடிச்சு கட்டலான்னு இருக்கு, அதோடைய மதிப்பு எந்த அளவுக்கு ஆகும், இல்ல கட்டலாம் வேண்டாம் அப்படிங்கிறது எல்லாமே நாம இதோடைய அடிப்படையிலேயே சொல்ல முடியும் சார். இதற்கு ரொம்ப எளிமையா பலன் வந்துடும். ஏன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் இங்க வந்து 8 வீடுகள் தான், 8 கிரகங்கள் தான். நேர் எதிர் கிரகத்தில் இருக்கிற அத்தனையுமே பகை கிரகங்கள். கால பகை என சொல்லக்கூடிய கிரகங்கள் தான் நேர் எதிர் எதிரில் இருக்கும். இப்ப சூரியனுக்கு சுக்கிரன் பகை, புதனுக்கு ராகு பகை, செவ்வாய்க்கு சனி பகை. அப்ப இந்த ஜாமக்கோல்ல நேர் எதிர்த்தாப்புல அவங்கவுங்க தான் இருப்பாங்க. இங்க பார்வை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. அதனால பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப துல்லியப்பட்டு போயிரும். அப்ப கேட்கக்கூடிய கர்த்தா அது நெகட்டிவோ பாசிட்டிவோ புரிஞ்சிக்கக்கூடிய நிலையில இருந்தாருன்னா நாம இதை எவ்வளவு வேணாலும் எடுக்க முடியும். ஒரு மனிதனுடைய செயல்பாடை எந்த அளவிற்கு நம்ம கொண்டு வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது பிரசன்ன ரீதியா சொல்ல முடியும். ஒரு மனிதனுடைய பயணத்தில் இருந்து அவருடைய அன்றாட வாழ்க்கையில், இன்னைக்கு நான் ஒரு பயணம் பண்றேன், அதை பண்ணனா எனக்கு வெற்றி வருமா வராதா, இல்ல நான் இன்னைக்கு பயணம் பண்ணலாமா வேண்டாமா, நான் இன்னைக்கு இந்த நபரை சந்திக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்திற்காகவும் பிரசன்னம் பார்க்க முடியும். இதற்கு ஒரு ஜோதிடர் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா பொறுமையாக ஒரு ஆய்வு மட்டுமே வேண்டும். ஒரு ஆய்வு மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பலன்களை சொல்ல ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ரொம்ப எளிமை சார். அதிகபட்சம் பிரசன்ன ரீதியா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதத்துல நீங்க ரொம்ப தேர்ந்தெடலாம் சார். தேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும் சார். இதற்கு முதல் நிலையா சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய எழுதி நீங்க பயிற்சி பண்ணணும் சார். எந்த நேரம் போறோம், எந்த நேரம் நடக்குது, இது நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிற விஷயத்து. இது அடியன் வந்து சுய பயிற்சிகள் நிறைய செஞ்சிருக்கேன் சார். இதை பார்த்தீங்கன்னா நான் டெய்லியும் வங்கிக்கு போற பழக்கம் உள்ளது சார். நான் வங்கிக்கு புறப்படும் பொழுது முதல் நாள் போட்டை சூரியன் கவிக்கப்பட்டார் சார். சூரியன் அப்படிங்கிறது வங்கி மேலாளர் இருக்க மாட்டாரு அப்படிங்கிறத முடிவு பண்ணி போனேன். அதே போல வங்கி மேலாளர் அன்னைக்கு அங்க இல்லை. அடுத்த நாள் போகும் பொழுது கவிக்கு பாம்பு கவிச்சது சார். பாம்பு கவிக்கப்படுது அப்படிங்கிறது சரி, ஏதாவது தொழில்நுட்ப கோளாறுகளோ இல்லை இருப்போ குறைவாக இருக்கும் அப்படின்னு போனோம் சார். தொழில்நுட்ப கோளாறு சார், சர்வர் வேலை செய்யலை சார், வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னாங்க. அடுத்தது புதன் ஒரு நாள் கவிக்கப்பட்டு போயிருந்தேன் சார். எந்த சிஸ்டத்துலையும் எந்த என்ட்ரி போட்டாலும் எடுத்துக்க மாட்டேங்குது சார் அப்படின்னாங்க. அப்ப இதோடைய ஆய்வு, புதன் அப்படிங்கிறது எழுத்து கிரகம், படிப்பு கிரகம். அப்ப இந்த கிரகத்தின் ரீதியான விஷயங்களை எடுக்கு. இது இன்னொரு நாள் நான் போடும் பொழுது 5ஆம் இடம் கவிக்கப்பட்டது சார். நான் அன்னைக்கு என்ன நினைச்சேன், மறுபடியும் தொழில்நுட்ப கோளாறு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தேன். ஆனா அன்னைக்கு என்ன ஆனதுன்னா, அங்க அலுவலகத்துல ஒரு மீட்டிங் நடந்தது, கவிக்கப்பட்டது பாம்பு. அப்ப போய் நம்மளை காத்திருக்க வச்சது. அப்ப 5ஆம் இடம் கவிப்புங்கிறது என் சிந்தனை தப்பு, நாம என்ன நினைச்சோமோ அது நேர் எதிர்கருத்துக்களை கொடுத்துரும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் சார். இப்ப இதை வைத்து அனுபவ ரீதியா நாம கண்டுபிடிச்ச விஷயங்கள், தேடல்கள் அப்படிங்கிறது நிறையா. இப்ப நீங்க ஒரு ஜோதிடர் ஆகுறீங்க அப்படின்னா, பிரசன்ன ஜோதிடர் ஆகுனா முதல்ல நிறைய நீங்க எழுத வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்க உங்களுடைய பயிற்சியில கொண்டு வரும்போது மட்டும்தான் வெற்றிகளை பெற முடியும். அப்ப பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது சரி சார், இதை சொல்லிட்டீங்க சார். இதுல திருமண பொருத்தம் இருக்கா அப்படின்னா அற்புதமா இருக்கு. திருமண பொருத்தம் நீங்க எப்பொழுதும் போல ஜாதக ரீதியான பொருத்தம் போட்டுட்டு இணைக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நீங்க போடலாம். இல்ல சார், நான் முழுக்க முழுக்க பிரசன்ன ரீதியா பொருத்தம் பார்க்க முடியும்னா பொருத்தம் பார்க்க முடியும். அதற்கான வழிகள் இருக்கு. இதற்கான வழிகள்ல பாத்தீங்கன்னா 8ஆம் பாவகம் 11ஆம் பாவகம் கவிக்கப்பட்டால் அந்த திருமணத்தை இணைக்காமல் இருப்பதே சிறப்பு. அது 7ஆம் பாவகம் கவிக்கப்பட்டால் பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு இருக்கு, வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை கொடுத்துடலாம். அப்ப ஒவ்வொரு உண்டான விஷயத்திற்கும் பிரசன்னங்கள் பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். சார், என் மகன் என்ன படிப்பான், படிக்க வைக்கலாமா வேண்டாமா, உயர் படிப்பு தடைக்கு காரணம் என்ன சார் அப்படின்னா, இந்த தடை அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்ப ஒரு கர்த்தா நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி என் மகனுடைய உயர்கல்வி படிப்பு தடையா இருக்கு சார் அப்படிங்கிறத கேட்டார். அப்ப கேட்கும் பொழுது போட்டா அவருக்கு நாலாம் பாவகம் கவிக்கப்படுது சார். அவருடைய தங்கக்கூடிய ஹாஸ்டலோ அவர் தங்கியிருக்கிற வீடோ அவருக்கு கம்ஃபர்ட் இல்லை சார். அவர் கூட இருக்கிற நபர்கள் அவருக்கு ஏத்த நபரா இல்லை, இடம் மாறுதல் பண்ண சொல்லுங்க சார், அவருடைய படிப்பு நல்லா வந்துரும் அப்படின்னு. ஆனா அவரு ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு சிரிச்சார், என்னடா இப்படி சொல்றாரே அப்படின்னு. அப்புறம் அவங்க பையனை கூப்பிட்டு விசாரிச்சது, ஆமாப்பா இதுதான் என் மனசுல இதா இருக்கு, நான் வேற இடம் பார்த்துருக்கேன், மாறலாமா அப்படின்னா. மாறி அடுத்த வந்த தேர்வுல நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்தாரு. அப்ப இந்து வர்றது சார், நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு வாஸ்து நிபுணரை கூட்டிட்டு வந்து பார்க்கணுமா, என் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டாரு. வாஸ்து பிரச்சனையா அப்படின்னு நம்ம பிரசன்னம் போட்டு பார்க்கும் பொழுது அவருடைய சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தாரு. சார் உங்கள் வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில பாதிப்பு இருக்கா, வடகிழக்கு பகுதியில் என்ன சார் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. வடகிழக்கு பகுதியில செப்டி டேங்கும் படிக்கட்டும் போட்டிருக்காங்க சார் அப்படின்னா. சார் அது தப்பு, நீங்க ஒன்னொன்னு ஒரு வாஸ்து நிபுணரை கூட்டு அதை சீரமைங்க, கட்டடம் கட்டி முடிக்காதீர்கள், நிறுத்துங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்றோம். அப்ப பிரசன்னம் அப்படிங்கிறது வரக்கூடிய வாடிக்கையாளர் தெளிவான மனநிலையோடு வந்து கேட்டார்னா எந்த வகையான விஷயத்திற்கும் நாம பிரசன்னத்தை பயன்படுத்தலாம் சார். இது வழியாதான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வழி இல்லை சார். பிரசன்னத்துல உங்களுடைய அனுபவமும் பயிற்சியும் இருக்கும் பட்சத்தில் நீங்க பிரசன்னத்தை எல்லா வகையான கேள்விகளுக்கும் பயன்படுத்தலாம் சார். ரொம்ப எளிமையா தெளிவான பதில்களை நம்ம எளிமையா சொல்லிட முடியும் சார். அதற்கு உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது உங்களுடைய பயிற்சிகள் மட்டுமே. அடுத்தது தொழில் தடை அப்படின்னு ஒருத்தர் வரார் சார். அப்ப அவர் தொழிலை பத்தி கேள்வி கேட்கும் பொழுது அவருடைய ஆறாம் பாவகமோ அவருக்கு சனி பகவானோ பாதிக்கப்பட்டிருந்தா தொழில்ல தடை இருக்கும். அவரே அதே இடத்துல ஏழுல கவிப்பு இருந்தா அவருக்கு அவர் பார்ட்னருக்கும் கணக்கு வழக்குல பிரச்சனை இருக்கும். அடுத்தது அதே ரெண்டாம் இடம் கவிக்கப்பட்டா அவங்க போட்டு வச்சிருக்கிற கையிருப்பு பணத்துல பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எளிமையா சொல்லலாம் சார். எந்தெந்த விஷயம் அப்படிங்கிறது எளிமை. ஐயா வந்து துவக்க உரையில சொன்ன மாதிரி அன்னைக்கு வந்து உதய கணிதம், ஆருட கணிதம், கவிப்பு கணிதம், கவிப்புக்கெல்லாம் வீதி இருக்கு சார். மேச வீதி, ரிஷப வீதி, சிம்ம வீதின்னு இருக்கு. வீதி கணிதம் பண்ணி சூரியன்ல இருந்து கழித்து எடுத்துட்டு வந்து அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸா இருந்தது. இன்னைக்கு ரொம்ப எளிமையா சாஃப்ட்வேர் வந்துருச்சு. நீங்க தட்டுனீங்கன்னா அடுத்த நிமிடம் சார் ஒரு ஜாதகத்தை பார்க்கறதோட பிரசன்னம் அப்படிங்கிறது நீங்க சீக்கிரம் பார்த்துடலாம். வந்திருக்கக்கூடிய நபருடைய மனதில் என்ன இருக்கு சார், எதுவுமே கேட்க மாட்டான் சார். நம்ம வந்து ஒரு பெரித்த படித்த டாக்டர்கிட்ட போனா கூட சார் எனக்கு இங்க வலிக்குது, இதை பண்ணுது, இப்படி இருக்குன்னு சொல்லுவான். ஜோதிடர்கிட்ட வந்து உட்காந்துக்குவான், சொல்ல உனக்கு தான் எல்லாம் தெரியுதே சொல்லும்பா. அப்ப அந்த மாதிரி ஆட்களை நம்ம எப்படி கையாளலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அதற்கு தான் நம்ம முன்னோர்கள் வடிவமைச்சிருக்காங்க உச்சகால சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம். வந்தக்கூடிய நபர் என்ன சிந்தனையோடு வந்திருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உச்சகால சிந்தனைக்குரிய கிரகத்தை எடுத்து நின்ற பாவக ரீதியான கேள்விகளை கேட்டிருந்தா அதற்கான கேள்விகளை வந்திருப்பார். இன்னும் துல்லியப்படுத்துறதுக்கு உச்சகால சிந்தனையுடைய அதிபதி நின்ற நட்சத்திரம் சார்ந்த துணிகளோடையோ அதை சார்ந்த கேள்வியோடும் வந்திருப்பார் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிமையா பார்த்து இந்த பிரசன்னங்கள்ல கையாள முடியும். அந்த அளவுக்கு பிரசன்னங்கள் நமக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதனால எல்லா ஒரு ஜோதிடரும் சரி, எல்லா வாழ்க்கைக்கு தேவையான பொதுமக்களும் சரி, அதிகப்படியான பிரசன்னத்தை பயன்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளை வைத்து பிரசன்னத்துடைய தன்மையை நீங்க எளிமையா கையாள முடியும், தெரிஞ்சிக்க முடியும். நம்ம மருதமலை குருஜி மாதிரி பெரிய பெரிய ஆசான்கள்லாம் இதுக்கு பல வகையான முன்னெடுப்புகளை செய்து மாற்றத்தை பண்ணியிருக்காங்க. இன்றைய பிரசன்னம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான விஷயங்களை உள்ளடக்கி இருக்கு. அனைவருக்கும் வாய்ப்பளித்த மருதமலை குருஜி ஐயாவுக்கும் Rajanilai டிவிக்கும் நன்றி.
அழகு, ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
நன்றி.
அதாவது ஜோதிடம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு கிடைச்ச மாதிரின்னு வச்சுங்களேன். ஆணையை தொட்டு பார்த்து சொல்றாங்களே, காலை தொட்டு சொல்றது, துதி வாழை தொட்டு சொல்றது மாதிரி இந்த சாமக்கோள் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க சொன்னீங்க, தெளிவா சொன்னீங்க. இப்ப 8 கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தா இதுதான் செய்யும், இப்ப கவிப்புல இருந்தா இப்படித்தான் செய்யும், உதயத்துல இருந்தா இப்படித்தான் செய்யும், இந்த 8 கோள்கள் இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அழகா சொன்னீங்க ஒரு விஷயம். அப்ப நாங்க சொன்ன மாதிரி கணிப்பு அப்படிங்கிற விஷயத்துல இப்ப நம்மளுக்கு மேனுவலை விட இப்ப வந்து நமக்கு எளிமையான முறையில கணிப்புகள் வந்துடுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னீங்க. அப்போ இந்த rajanilai tv நேயர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு ஜோதிடத்தை வந்து ஒரு பிரச்சனை வந்து நீங்கள் ஜாமக்கோள் கற்றுக்கொள்வது மூலம் நீங்க வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனைக்கும் உடனடி, இப்ப நீங்க வங்கிக்கு போற சமாச்சாரம் சொன்னீங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் போது ரொம்ப சுலபமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க சொன்னீங்க. உங்களோட அன்பான கருத்து பங்களிப்புக்கு rajanilai tv சார்பில், ஏன்னா அற்புதமான ஒரு ஆற்றல் கொண்டவரை வந்து உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஜோதிட கருத்து கொண்டு ஒரு புரட்சி நாயகன்னு சொல்லிடலாம். எண்கணிதத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி, ஏன்னா வந்து மற்றவங்க எத்தனையோ பேர் புரட்சி வந்து சமீப காலகட்டத்தில் யாருமே செய்யல. அப்ப ஒரு அப்படிப்பட்ட ஒரு புனித ஆத்மா, ஏன்னா வந்து அவர் வந்து சங்கரர், அது அதாவது சங்கரம், ஏன்னா சங்கரர் அப்படிங்கிற ஆதிசங்கரர்ல வரக்கூடியது. அந்த அவர் பெரியவருடைய ஒரு தலைமை, அவருடைய ஆசியோட பெற்று உலக மக்களுக்காக ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த கொடுத்திருக்காரு. அது ஜோதிடத்துக்காக கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப பெருமையா இருக்குது. அந்த நிகழ்ச்சி நீங்க கலந்து கொண்டதுல ரொம்ப பெருமையா இருக்கு. நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம் ஐயா. வாழ்க வளமுடன்.